பசுமை போட்டி வெற்றி பெற்ற பிறகு கிராமத்தில் மகிழ்ச்சி மட்டுமல்ல, நம்பிக்கையும் மலர்ந்தது. ஆனால் ஹரிக்கு மட்டும் மனத்தில் ஓர் ஆழமான எண்ணம் தோன்றியது. இந்த தோட்டம் நமக்கு மட்டுமில்ல, இங்கே இல்லாதவர்கள் கூட இதை அனுபவிக்கணும். அந்த இரவு ஹரி அரவிந்திடம் சொன்னான், நம்ம பள்ளிக்கு வெளியே ஒரு சிறிய பகுதி இருக்கு, ரேஷன் கடை பக்கத்துல. அதுவும் வெறிச்சோடி போச்சு. அந்த இடத்துல ஒரு ரகசிய தோட்டம் உருவாக்கலாமா? அரவிந்த் முதல் நாள் குழம்பினான். ராத்திரியில்தான் நாம வேலை செய்யணும், யாரும் தெரியாம பாத்துக்கணும். இரவு நேரம். எல்லோரும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். இரு சிறிய நிழல்கள், ஹரி, அரவிந்த் மண்வெட்டி, சிறிய விதை பையை தூக்கிக் கொண்டு சத்தமில்லாமல் வீட்டை விட்டு கிளம்பினார்கள். வெறிச்சோடியிடம் பசுமையில்லாத மரங்கள், அழிந்து போன தண்ணீர் பைப்கள். இதுதான் நம்ம புது கனவு தோட்டம், ஹரி புன்னகையுடன் சொன்னான். அவர்கள் மண்ணை உழுது மெல்ல விதைகள் போட்டார்கள். ஒவ்வொரு விதைக்கும் ஒரு நம்பிக்கை. மறுநாள் பள்ளிக்குள் யாரும் ஒன்றும் அறியவில்லை. ஆனால் கார்த்திக்கு மட்டும் ஏதோ சந்தேகம். இரவு வீட்டில் ஒளி ஏன் இல்லை? ஹரி எப்போவே தூங்கிட்டான்னு அம்மா சொன்னாங்க. அந்த இரவு கார்த்தி சாலையோரமாக நடந்து சென்றார். தூரத்தில் சிறிய இருள் நடனம். அப்போதுதான் அவர் கண்டார், ஹரி, அரவிந்த் இருவரும் களை எடுக்கிறார்கள். முதலில் அவர் கோபமாக நினைத்தார், இவங்க இரவு வெளியே வருவது சரியில்லை. ஆனால் அருகில் சென்று பார்த்ததும் அவரது கண்கள் மங்கியன. ஒரு சிறிய தோட்டம், அதில் கொஞ்சம் பசுமை, அதன் நடுவே குழந்தைகள் எதையோ உருவாக்குகிறார்கள். நீங்க இதெல்லாம் ஏன் பண்றீங்க? கார்த்தி கேட்டார். ஹரி பதில் கூறினான், நம்ம கிராமத்தில் பல வீடுகளுக்கு பசுமை இல்ல. இங்கு சுடச்சுட வெயில். இந்த இடத்தை நாம மாத்தணும். அந்த நிமிஷம் கார்த்தியின் உள்ளம் ஒரு பெருமையால் நிரம்பியது. நீங்க தான் நம்ம கிராமத்தின் சின்ன விருந்தினர், பசுமை பஞ்சவர்ணம் வரைக்கும் எடுத்துச் செல்லும் சூரியன்கள். அன்று இரவு கார்த்தியும் அவர்களுடன் சேர்ந்தார். அவர்கள் மூவரும் சிறிய நிழல்களாய் கிராமத்தின் ஒரு பக்கத்தில் மறைந்திருக்கும் பசுமையை கொண்டு வந்தார்கள். அடுத்த நாள் காலை திடீரென அந்த இடத்தில் சூரிய ஒளி விழுந்தது. மக்கள் அதிசயத்துடன் பார்த்தார்கள். இது எப்ப வந்தது? ஒரு சிறிய வார்த்தை. விதைக்காலம் தோட்டம், பாகம் 2 என்ற அடையாள பலகை அங்கு இருந்தது. மக்கள் சிரித்தார்கள். குழந்தைகள் கைத்தட்டினர். இனி இது ஒரு உணர்வு தோட்டமாக மாறியது. தொடரும். பாகம் 5 வேண்டுமா? அதில் இந்த ரகசிய தோட்டம் கிராம மக்கள் அனைவரையும் மாற்றும், ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கு வழிவகுக்கும். தயாரெனில் நான் உடனே தருகிறேன்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.